உங்க வீட்டை பராமரிக்க பாதுகாக்க best property management. Budget Green Mat Studio, Kodambakkam, Chennai.
G N C Solutions, Insurance and Mortgage.
இப்போ மழைக்காலம் மறுபடியும் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வந்து மழைக்காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன, அதனால் தோலில் என்னென்ன பிரச்சனைகள் வரும், பொதுவாக இருக்கிற பிரச்சனைகள் என்ன,
இப்போ அந்த சேறு பகுதியில் அந்த நம்ம நடக்கும்போது டிச்சு வாட்டர் கலந்து அந்த தண்ணியில் வந்து நம்ம வந்து நடந்து போகும்போது நம்ம சேத்து புண் வந்து அதிகமாக நிறைய பேருக்கு வரும். ஏன்னா நோய் கிருமிகள் வந்து ரொம்ப ஈஸியாக பரவத்திற்கு உண்டான சப்போர்ட் வந்து அந்த ஈரப்பதமான ஒரு சூழ்நிலை அதுக்கு ஏற்றவாறு அமையிறதால அது ஈஸியாக வந்து ஸ்ப்ரெட் ஆகுது. ஏற்கனவே தோல் நோய்கள் இருக்கிறவங்க இன்னும் இதனால் அதிகமாக பாதிக்கப்படுவார். மிக முக்கியமாக இந்த சோரியாசிஸ் பிரச்சனை இருக்கிறவங்க, அதே மாதிரி லியூகோடர்மாங்கிற ஒரு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு
அதற்கு என்னென்ன தீர்வுகள்? நீங்கள் சொன்னீங்க இல்லையா உணவுகள் அந்த மாதிரி எடுத்துக்கணும்னு, எந்த மாதிரி உணவுகள் எடுத்துக்கலாம்?
பொதுவாக அந்த மழை காலத்தில் நம்ம பசி வந்து மந்தமாக தான் இருக்கும். அப்போ என்ன பண்ணணும்னா மிக முக்கியமாக முட்டை, பிராய்லர் சிக்கனு இதெல்லாம் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஏன் வந்து நான்வெஜ்ஜை வந்து தவிர்க்க சொல்கிறேன்னா,
நேச்சராக நம்ம என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம்?
ஆமாம், நல்ல கேள்வி தான். இப்போ தோல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு நேச்சராக என்ன நம்ம எடுத்துக்கலாம்னா, நுரையீரல் பார்த்திங்கன்னா அதிகமாக பாதிக்கப்படுது இந்த மழை காலத்தில். ஏன்னா வந்து நுரையீரலை வந்து ஈஸியாக வந்து பாக்டீரியா தாக்குது, ஃபங்கஸ் இன்ஃபெக்ஷன் வருது. மிக முக்கியமாக இந்த ஆஸ்மா பேஷண்ட்ஸு, வீசிங்கு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த காலம் வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டமாகவே இருக்கும். மழை காலத்தில் என்ன பிரச்சனை வரும்னா, ந நல்ல தண்ணி வந்து கழிவு நீரோட கலக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு.
அதே
அந்த நீரை வந்து சப்போஸ் குடிக்கிற மாதிரி ஒரு சம்பவம் நக நிகழ்ந்து விட்டால் இந்த மாதிரி வயிறு பிரச்சனை வந்து வயிற்றுப்போக்காக வரும். அதுதான் காலரான்னு சொல்லுவாங்க.
நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு மரியாதைக்குரிய Dr Kalaivanan அவர்கள் இருக்காங்க. ஐயா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கங்க, நல்லா இருக்கு.
இப்போ மழைக்காலம் மறுபடியும் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வந்து மழைக்காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன, அதற்கா மழைக்காலத்தில் பொதுவாக வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன? நம்ம வந்து இப்போ நார்மலாக போகும்போதே தண்ணி சேறு தேங்கிடுது. நார்மலாக தண்ணி சேறு கலக்கிறது வேற, நம்ம ஊரில் டிச்சோட கர கலக்கிறதுனால அது ஒரு மாதிரி ஒரு சேராக இருக்குது. அதனால் தோலில் என்னென்ன பிரச்சனைகள் வரும், பொதுவாக இருக்கிற பிரச்சனைகள் என்ன?
பொதுவாக பார்த்தீங்கன்னா மழை காலத்தில் வரக்கூடியது மிக முக்கியமாக அடிப்படையானது சளி, இருமல். நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப குறைவாக இருக்கிறவங்களுக்கு தொற்று நோய்கள் வரும். இப்போ அந்த சேறு பகுதியில் அந்த நம்ம நடக்கும்போது டிச்சு வாட்டர் கலந்து அந்த தண்ணியில் வந்து நம்ம வந்து நடந்து போகும்போது நம்ம சேத்து புண் வந்து அதிகமாக நிறைய பேருக்கு வரும். இதுதான் வந்து மிக முக்கியமான விஷயம் இந்த மழை காலத்தில். இன்னும் நல்லா நம்ம பார்க்க போனால் தொற்று நோய்கள் வந்து அதிகமாக ஏற்படக்கூடியது. மிக முக்கியமாக இந்த காலரா, வயிற்றுப்போக்கு, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து இந்த மழை காலத்தில் உண்டு. அதனால் மழை காலத்தில் ரொம்ப கவனமாக இருக்கும். ஏன்னா நோய் கிருமிகள் வந்து ரொம்ப ஈஸியாக பரவத்திற்கு உண்டான சப்போர்ட் வந்து அந்த ஈரப்பதமான ஒரு சூழ்நிலை அதுக்கு ஏற்றவாறு அமையிறதால அது ஈஸியாக வந்து ஸ்ப்ரெட் ஆகுது. ஸோ அதனால் வந்து நம்ம கவனமாக இருக்கணும்.
ஏன்னா இப்போ வந்து நம்ம நார்மலாகவே நம்ம வெளியில் சும்மா வரோம்னாலே, நம்ம பைக்கில் வரோம்னாலே தண்ணி காலில் படும். இந்த நார்மலாக தண்ணியிலே வேலை செய்கிறவங்களுக்குன்னே ஒரு சேத்து புண்ணுலாம் இருக்கும் இல்லையா? நம்ம சே நம்ம நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா டிச்சு தண்ணியோட கலந்து வருது. நம்ம அதிலே தான் நடக்கிறோம், ஒரு பத்து நிமிஷம் நடக்கிறோம். அதனால் வந்து தோலில் குறிப்பாக என்ன நோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது?
தோலில் பார்த்தீங்கன்னா சொறி எடுக்கும், அரிப்பு எடுக்கும், செதில் செதிலாக உதிர பிரச்சனை கூட அதிகமாகும். ஏற்கனவே தோல் நோய்கள் இருக்கிறவங்க இன்னும் இதனால் அதிகமாக பாதிக்கப்படுவார். மிக முக்கியமாக இந்த சோரியாசிஸ் பிரச்சனை இருக்கிறவங்க, அதே மாதிரி லியூகோடர்மாங்கிற ஒரு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, இவங்கெல்லாம் வந்து தோல் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்கனவே இருக்கிறவங்க, அவங்க வந்து இந்த மாதிரி மழை காலத்தில் இந்த மாதிரி சேற்று புண்கள் வரும்போது அது மட்டும் அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. உடம்பு முழுக்க ஒரு மாதிரி எரிச்சல் இருக்கும், அரிப்பு வந்து அதிகமாக எடுக்கும்.
தண்ணி ஒரு இடத்துல பட்டாலே அப்படிதான் இருக்கும் உடம்பு முழுக்கா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம்.
இதுக்கு அடிப்படையான விஷயம்னா ரத்தம் வந்து அசுத்தமாக இருக்கிறது தான். ரத்தம் வந்து ரொம்ப சுத்தமாக இருக்கிறதுக்கான உணவை வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இந்த மாதிரி மழை காலத்தில் வரக்கூடிய தோல் சார்ந்த பிரச்சனைகளை ஈஸியாக நம்மளால் அவாய்ட் பண்ண முடியும்.
அதற்கு என்னென்ன தீர்வுகள் நீங்கள் சொன்னீங்க இல்லையா, உணவுகள் அந்த மாதிரி எடுத்துக்கணும்னு, எந்த மாதிரி உணவுகள் எடுத்துக்கலாம்?
சொன்ன மாதிரி இந்த தோல் நோய்க்கு அடிப்படை வந்து ரத்தம் வந்து அசுத்தமாக இருக்கும்.
ம்.
அதுக்கு என்ன விஷயம்னா மலச்சிக்கல் வந்து கண்டிப்பாக இருக்கிறதால தான் இந்த ரத்தம் வந்து அசுத்தமாகும். அப்போ வந்து கரெக்டாக மோஷன் போகணும். பொதுவாக இந்த மழை காலத்தில் நம்ம பசி வந்து மந்தமாக தான் இருக்கும். அப்போ என்ன பண்ணணும்னா ரொம்ப ஹெவியாக நம்ம சாப்பிடக்கூடாது. ரொம்ப ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிற உணவை அதிகமாக எடுத்துக்கணும். அப்போ வந்து காய்கறிகள், கீரைகள், பழங்கள் அந்த மாதிரி தான் அதிகமாக எடுக்கணும் தவிர இந்த மாதிரி நான்வெஜ் வந்து அதிகமாக எடுக்கக்கூடாது. மிக முக்கியமாக முட்டை, பிராய்லர் சிக்கனு இதெல்லாம் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஏன் வந்து நான்வெஜ்ஜை வந்து தவிர்க்க சொல்கிறேன்னா அது டைஜஸ்ட் ஆகிறதுக்கு நிறைய டைம் எடுக்கும். அதனால் வந்து மந்தமாயிடும். பொதுவாகவே வந்து மழை காலத்தில் நம்ம இயக்கமே வந்து மந்தமாக தான் இருக்கும். இன்னும் அதே மாதிரி உணவை சாப்பிட்டா இன்னும் மந்தமாயிடும். நம்ம செய்கிற வேலையில் நம்மளால் கவனம் செலுத்த முடியாது, நிறைய தூங்கிக்கிட்டே இருக்க தோணும், ஒரு உற்சாகமாக இருக்க முடியாது. அதனால் வந்து உணவு கட்டுப்பாடு கண்டிப்பாக இதில் அவசியம்.
இந்த தோல் நோய்களுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய உணவு முறைன்னு ஒன்று இருக்குது. தோல் வெளியில் க்யூர் பண்ணுறதுக்கு நிறையா நம்ம ஆயில்மெண்ட்ஸ்லாம் பார்த்துருக்கோம். நேச்சராக நம்ம என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம்?
ஆமாம், நல்ல கேள்வி தான். இப்போ தோல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு நேச்சராக என்ன நம்ம எடுத்துக்கலாம்னா, இந்த கேரட் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே
கேரட்டை வந்து ஜூஸ் மாதிரி நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி அதை எங்கெல்லாம் வந்து அரிப்பு எடுக்குதோ, எங்கெல்லாம் வந்து ரொம்ப தோல் நோய்கள் பார்க்கறதுக்கே வந்து தோல் சொர சொரப்பாக இருக்கும், அங்கெல்லாம் நம்ம அப்ளை பண்ணணும்.
ஓகே
அப்ளை பண்ணிவிட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு குளிக்க போகணும். இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம பண்ணோம்னா கருப்பாக இருக்கிற தோல் கூட அந்த நிறம் வந்து மாறி நம்ம பழையபடி தோலுக்கு வரும். ஆனால் இதை வந்து தொடர்ந்து பண்ணணும். அதாவது ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் நம்ம தொடர்ந்து பண்ணோம்னா கண்டிப்பாக அந்த அந்த ஸ்கின் வந்து நல்ல பழையபடி வரத்துக்கு நிறைய வாய்ப்பு உண்டு.
ஓகே இப்போ மழை காலத்தில் வர நுரையீரல் பிரச்சனைகள் பற்றி சொல்லியிருந்தீங்க, அதை பற்றின பார்வை,
நுரையீரல் பார்த்திங்கன்னா அதிகமாக பாதிக்கப்படுது இந்த மழை காலத்தில். ஏன்னா வந்து நுரையீரல் வந்து ஈஸியாக வந்து பாக்டீரியா தாக்குது, ஃபங்கஸ் இன்ஃபெக்ஷன் வருது. அப்போ வரும்போது நம்ம ஈஸியாக வந்து சுவாசிக்க முடியலை, ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் மூச்சு திணறல் வருது. மிக முக்கியமாக இந்த ஆஸ்மா பேஷண்ட்ஸு, வீசிங்கு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த காலம் வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டமாகவே இருக்கும். அப்போ அவங்க வந்து ரொம்ப ஈஸியாக வந்து மூச்சு வந்து உள்வாங்கி விட முடியலை. ஏன்னா ஹீமோகுளோபின் லெவல் வந்து கண்டென்ட்டு கம்மியாக இருக்கும். அப்போது ரத்தம் வந்து குறைவாக இருக்கும்போது ஒவ்வொரு செல்லுமே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஆக்சிஜன் வந்து உள்ளே இழுத்து கார்பன் டை ஆக்சைடு வெளியே தள்ளணும். இந்த விஷயம் வந்து ரொம்ப ஸ்ட்ரகிளாக மாறுது. மழை காலத்தில் இந்த ஸ்ட்ரகிள் இன்னும் தீவிரமடையுது. அதனால் வந்து ஈஸியாக இந்த நுரையீரல் பாதிக்கப்படுது. அதனால் வரக்கூடிய சுவாச கோளாறுகள் அதோட தீவிரம் இன்னும் பல மடங்கு அதிகமாகவே இருக்கு.
அதோட தீர்வு என்ன?
இந்த நுரையீரல் பிரச்சனைக்கு நம்ம காரமான உணவு, அதாவது சுக்கு, மிளகு, திப்பிலி மூணு மூலிகை இருக்குது.
ம்
அதை வந்து சம அளவு எடுத்து பவுடர் பண்ணிட்டு ஒரு அரை டீஸ்பூன் எடுத்து ஹாட் வாட்டரில் கலந்து காலை இரவு உணவுக்கு பிறகு நம்ம சாப்பிடலாம். இது தொடர்ந்து சாப்பிடும் போது நுரையீரல் வந்து பலமடையும். இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம்.
மழை காலத்தில் நிறையா மெட்ராஸை பேஷண்ட்ஸை நிறையா பார்க்க முடியும். ஸோ அது என்ன காரணம் வர்றதுக்கு, அதை எப்படி தடுக்கிறது?
பார்த்தீங்கன்னா தொற்று நோய் தான் இது வந்து மெட்ராஸை. அதாவது கண் நோய்கள் வந்து ரொம்ப அதிகமாக வரும் இந்த மழை காலத்தை பொறுத்த வரைக்கும்.
ம்
இந்த மெட்ராஸையில் என்ன நடக்குதுன்னா, கண்ணில் வந்து கன்ஜெக்டிவான ஒரு விஷயம் இருக்குது. அது வந்து அடினோ வைரஸால் தாக்கப்படுது. அதனால தான் இந்த மெட்ராஸ் ஐ வருது. மெட்ராஸ் ஐ வந்த பிறகு அது ஈஸியாக மற்றவங்களுக்கும் பரவுது. அது வந்து நேருக்கு நேரு பார்க்கறதின் மூலமாக அது பரவக்கூடிய அந்த அச்சம் வந்து உண்டு மெட்ராஸ் ஐயில். அப்போ கண்கள் என்ன ரொம்ப சிவந்து காணப்படுது, ரொம்ப இரிட்டேஷனாக இருக்கும், கண்ணில் வந்து தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து மெட்ராஸ் ஐ மூலமாக நமக்கு வருது. அது ஈஸியாக நம்ம வந்து எப்படி சரி பண்ணிக்கலாம்னா, வெத்தலை இருக்குல்ல, ரெண்டு வெத்தலை சாஃப்டான ஒரு பகுதி இருக்குல்ல, அதை வந்து கண்ணில் நைட்டு படுக்கும் போது சின்ன ஒரு துணி வச்சு கட்டிக்கணும். அடுத்த நாள் வந்து கண்டிப்பாக வந்து சரியாயிடும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தை பயன்படுத்தி மெட்ராஸ் ஐ பிரச்சனை வந்து வெளியே வரலாம்.
அது வந்து வெத்தலைங்கிறது குளிர்ச்சி, அதனால் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம்.
ஆமாம், கண்டிப்பாக.
சரி, வேற என்னென்ன பிரச்சனைகள் மழை காலத்துல வரும்? இந்த வயிற்றுப்போக்கு அந்த மாதிரி. ஆ முக்கியமா வயிற்றுப்போக்கு நிறைய பேருக்கு வர வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுக்கு என்ன தீர்வு? அது வராம எப்படி தடுக்கிறது?
ஆமாம், மழை காலத்தில் என்ன பிரச்சனை வரும்னா, ந- நல்ல தண்ணி வந்து கழிவு நீரோட கலக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு.
அதே ம் ம்
அந்த நீரை வந்து சப்போஸ் குடிக்கிற மாதிரி ஒரு சம்பவம் நக நிகழ்ந்து விட்டால் இந்த மாதிரி வயிறு பிரச்சனை வந்து வயிற்றுப்போக்காக வரும். அதுதான் காலரான்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அந்த காலரா வந்து யாருக்கு ரொம்ப அதிகமாக வரும்னா, குழந்தைகளுக்கு அதிகமாக வரும், முதியவர்களுக்கு வரும், நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்தவங்களுக்கு கண்டிப்பாக வரும். அப்போ இந்த காலரா வராமல் தடுக்கிறதுக்கு, இந்த வயிற்றுப்போக்கை தடுக்கிறதுக்கு லெமன் டீ வந்து குடிக்கலாம், இஞ்சி டீ குடிக்கலாம், நிறைய மோர் குடிக்கலாம். உட உடம்பை வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தக்கூடிய நெல்லிக்காய் சாப்பிடலாம். டெய்லி ஒரு நெல்லிக்காய் சாப்பிடலாம். கேரட் டெய்லி ஒன்று சாப்பிடலாம். அருகம்புல் சாறு கிடைச்சதுன்னா அதுவும் ரெகுலராக குடிக்கலாம். இது எல்லாமே வந்து மழை காலத்தில் தொற்று நோய்கள் வரக்கூடிய பிரச்சனையை சமாளிக்க நமக்கு நல்லபடியாக உதவும்.
முக்கியமா இந்த தோல் பிரச்சனைகள்லாம் நிறையா நம்ம பார்க்க முடியுது இப்போ. ஸோ மழை காலத்துல வர தோல் பிரச்சனைகள் விதவிதமா இருக்கா, இல்லை மழைக்காலம்னாலே தோல் பிரச்சனை வராதுதானா?
இல்லை, கண்டிப்பாக வந்து லங்ஸ் அஃபெக்ட் ஆகுதுல்ல, லங்ஸ் அஃபெக்ட் ஆகும்போது அது எங்கே வெளிப்படும்னா தோலில் தான் வெளிப்படும்.
ஓகே ஓகே.
அதனால வந்து மழை காலத்தில் தோல் நோய்க்கும் நிறைய சம்பந்தம் உண்டு. லங்ஸ் அஃபெக்ட் ஆகி அந்த ஒரு பாதிப்பு இந்த ஸ்கின்ல ரிஃப்ளெக்ட் ஆகும்போது ஒரு மாதிரி எரிச்சல் இருக்கும், சரியாக தூங்க முடியாது. ஏன்னா தூக்கம் வந்து நிம்மதியாக வராது, அங்கங்கே அரிக்க ஆரம்பிக்கும். ஒன்ஸ் வந்து சொரிய ஆரம்பிச்சுட்டா நான் சொரிஞ்சிக்கிட்டே இருக்க தோணும், அது வந்து ஸ்டாப்பே பண்ண முடியாது.
ம் ம்
சில நேரத்தில் என்னென்னா ரத்தத்தோட சுகர் லெவல் அதிகமாக இருந்தாலும் இந்த மாதிரி அரிப்பு ஏற்படும். உப்போட அளவு அதிகமாக இருந்தாலும் இந்த அரிப்பு ஏற்படும். நிறைய பேர் வந்து ரொம்ப ஸ்பைசியாக தான் சாப்பிடுவாங்க.
ம்
இந்த மழை காலத்தில் சூடாக இருக்கணும், வறுத்தது பொரிச்சது எண்ணெயில் பொரிச்ச விஷயங்களை சாப்பிடுவாங்க.
ம்
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கின் பிரச்சனையை அதிகப்படுத்துகிற தன்மையில் இருக்கும். அது வந்து என்ன பண்ணால் அந்த உப்பு தன்மை வந்து அதிகமாகும். உப்பு தன்மை அதிகமானவனே அந்த எங்கேயாவது வந்து அரிப்பு ஏற்படும். மிக முக்கியமாக கால் பகுதியில் தான் வந்து அரிப்பு வந்து ஏற்படும்.
அதே தான். ம்
சொரிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வேற வேற ரீசன் நினைப்பாங்க கிடையாது. ரத்தத்தில் அந்த உப்போட அளவு அதிகமாகுது. அதிகமாகிறதால தான் இந்த நமைச்சலும் அந்த எரிச்சல் அதெல்லாம் வரும். அப்போ என்ன பண்ணணும்னா நிறைய தண்ணி குடிக்கணும்.
ம்
நிறைய தண்ணி குடிக்க குடிக்க அந்த ரத்தத்தில் இருக்க சால்ட் வந்து குறைய ஆரம்பிக்கும்.
ஏன்னா இப்போ ரோடே வந்து அரிச்சிருது மழை தண்ணி, ரோடே ஒரு மாதிரி இதாக பண்ணிடுது. அப்போ கால் நம்ம காலுங்கிறதே ஏமாத்துறோம். அதனால அந்த ஒரு பயம் நிறைய பேருக்கு இருக்கு. அதுக்கு என்னென்ன தீர்வெல்லாம் இருக்கு? அதை நம்ம காலில் அப்படி வர, அதாவது நீங்க சொல்றது அது இன் அது எக்ஸ்டர்னலாக வர பிரச்சனை மட்டும் கிடையாது, நம்மளும் ஃபுட்டு இன்டேக்காக இருக்கிற பிரச்சனையும் தான் சேர்த்து சொல்றீங்க. அப்போ வந்து அந்த சேத்து புண் அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்து நம்ம என்னென்ன தீர்வு பண்ணலாம்?
சேத்து புண்ணுக்கு நம்ம என்ன பண்ணலாம், தேங்காய் எண்ணெயில் மஞ்சள் கலந்து அந்த இடத்துல அப்ளை பண்ணலாம்.
ம் ம்
தொடர்ந்து அப்ளை பண்ணிக்கிட்டே வரணும். அப்ளை பண்ணும்போது கண்டிப்பாக அது சரியாயிடும். அதே போல் குளிக்கும்போது ஒரு டீஸ்பூன் வந்து கல் உப்பு போட்டு அந்த தண்ணியில் குளிக்கணும். அது வந்து ரொம்ப நல்லா கிளென்ஸ் பண்ணும்.
ஓகே.
அதான் நோய் கிருமிகள் வந்து உடம்புல வந்து தங்காமல் அது வந்து ப்ரொடெக்ஷன் மாதிரி நமக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். இது நம்ம பண்ணிக்கலாம். அதே போல் வெளியில் வந்து சாப்பிட்றத அவாய்ட் பண்ணணும்.
ம்
ஹோட்டல் போய் சாப்பிட்றது. ஆனால் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் ஃபேமிலிஸ் வந்து ஹோட்டல் போய் சாப்பிட்றதே ஒரு செலிப்ரிட்டியாக இருக்குது.
ம்
அந்த மாதிரி கல்ச்சர் வந்து வந்துருச்சு. வீட்லேயே சமைச்சு சாப்பிட்றவங்க ரொம்ப குறைவாயிட்டாங்க. வீட்லேயே இருந்தாலும் ஆர்டர் பண்ணி ஸ்விக்கிலேயோ ஜொமேட்டோவோ ஆர்டர் பண்ணி சாப்பிட்றாங்க.
ம்
ஸோ இதனாலலாம் என்னென்னா உணவு வந்து சரியான ஆரோக்கியமானது கிடைக்க மாட்டேங்குது. இது என்ன பண்ணுதுன்னா இந்த மழை காலத்தில் செரிமான கோளாறு ஏற்படுது. அது வந்து மலச்சிக்கலத்தை ஏற்படுது. அந்த மலச்சிக்கலான திருப்பி தோல் நோயாக வெளிப்படுது.
ஓகே.
ஸோ ஒவ்வொன்றுத்துக்கும் இன்டர் கனெக்டட். அப்போ அடிப்படையை நம்ம எதை மாற்றணும்னா உணவை தான் நம்ம வந்து கரெக்ட் பண்ணணும். அதை நம்ம சரி பண்ணாவே மழை காலத்தில் வரக்கூடிய பிரச்சனையை ஈஸியாகவே நம்மளால் ஹேண்டில் பண்ண முடியும்.
மழை காலத்துல முக்கியமா கடைபிடிக்க வேண்டியவை என்னென்ன?
பார்த்தீங்கன்னா வெளியில் போயிட்டு உள்ளே வரும்போது நல்லா ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம பண்ணிட்டு வரணும்.
ம்
அந்த பர்சனல் ஹைஜீனை வந்து கண்டிப்பாக நம்ம கடைபிடிக்கணும். அது ரொம்ப ரொம்ப அவசியமானது. இன்னொரு விஷயம் என்னென்னா, வீட்டில் இருக்கிற பெட்ஷீட்டாக இருந்தாலும் சரி, இந்த போர்வை நம்ம எதெல்லாம் யூஸ் பண்ணுறோமோ அதை வந்து பதினஞ்சு நாட்களுக்கு ஒரு முறையாவது கண்டிப்பாக துவைக்கணும்.
ம்
துவைச்சி தான் நம்ம வந்து யூஸ் பண்ணணும். ஏன்னா அதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா மழை காலத்தில் நிறைய பிரச்சனைகள் உருவாகும். ஏன்னா நோய் கிருமிகள் இந்த மாதிரி ஈரப்பதத்தை ரொம்ப விரும்பும், ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆகும். அப்போது இந்த ஒரு காலகட்டத்தில் நம்மளோட ட்ரெஸ்ஸை கூட டெய்லி வாஷ் பண்ணி தான் நம்ம போடணும். ஆனால் சில பேர் என்ன பண்ணுவோம், இந்த ஜீன்ஸு அதிகமாக யூஸ் பண்ணுறாங்களா, அவங்களாம் பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு வாட்டி, மாதத்துக்கு ஒரு வாட்டி, சில பேர் துவைக்கவே மாட்டாங்க.
ம் ஆமா, ஜீன்ஸ் பேண்ட்லாம் அப்படிதான் இது பண்றோம்,
சில பேர் ஜீன்ஸு வாங்குறதே வந்து அது துவைக்காம போட்டுக்கிறதே ஆமாம் ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு.
ரீயூஸ் பண்றதுக்கு தான். ம்
ஆனால் மழை காலத்தில் அதெல்லாம் நமக்கு வந்து அரிப்பை வந்து உண்டு பண்ணும். அது சொன்ன மாதிரி அந்த ஈரப்பதம் வந்து இந்த ஈஸியாக இந்த பாக்டீரியா வைரஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். அதனால் வந்து எந்த ஒரு துணியும் நம்ம துவைச்சி தான் போடணும். அந்த ஒரு விஷயத்தை நம்ம வந்து மெயின்டைன் பண்ணணும். அதே போல் வாசனை ஊதுவத்தி அந்த மாதிரி வாசனை தரக்கூடிய விஷயங்களை வீட்டில் வந்து நம்ம வச்சுக்கணும்.
ம்
வீட்டை வந்து சுத்தமாக நம்ம வந்து மாப் போட்டு நம்ம வந்து க்ளீன் பண்ணணும். மிக முக்கியமாக அந்த மாப் பண்ணுற அந்த தண்ணியிலையும் கல் உப்பு போட்டு மாப் பண்ணுறது இன்னும் சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும்.
ஓகே. அது என்ன காரணம் கல்லுப்பு போட்டு பண்றது?
பொதுவாக வந்து கல்லுப்பு வந்து நெகட்டிவ் வந்து அப்சர்வ் பண்ணிக்கும், அது தண்ணி வந்து டிஸ்இன்டிகிரேட் பண்ணும்.
ஓகே.
ஸோ ரெண்டுமே கலந்து நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம உடம்பாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு நோய் கிருமியும் அதை வந்து பாதுகாக்காமல் இருக்கும்.
ஸோ வந்து நம்ம தண்ணியில படாம ஷூ மாதிரி போட்டு போறது நல்லதா? செப்பல் போடாம அந்த மாதிரி?
கண்டிப்பாக ஷூ போடலாம். ஆனால் என்னென்னா நீங்கள் வந்து பவுடர் போட்டுட்டு அப்புறம் சாக்ஸ் போடணும்.
ஓகே.
அந்த மாதிரி நீங்கள் போட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பிரச்சனை வந்து வராது, அந்த சேத்து புண் வந்து வராது.
மழை காலத்தில் என்னென்ன உணவு முறைகள்ல நம்ம நார்மலாக ஒன்று சாப்பிடுவோம் இல்லையா, அதை விட மழை காலத்தில் எப்படியெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணலாம் உணவு முறையை?
உணவு முறையை வந்து ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிற உணவை நம்ம எடுத்துக்கணும். இந்த நேரத்தில் வந்து ரொம்ப இந்த ஸ்பைசியான ஐட்டம், ஃபாஸ்ட் ஃபுட்டில் போய் சாப்பிட்றது. இன்றைக்கி இருக்கிற கல்ச்சர் எப்படி இருக்குன்னா, நைட்டு பன்னெண்டு மணிக்கு போய் பிரியாணி சாப்பிட்றாங்க, ரெண்டு மணிக்கு போய் பிரியாணி சாப்பிட்றாங்க.
ம்.
இதெல்லாம் வந்து அந்த நேரத்தில் அவங்களுக்கு வந்து சுவாரஸ்யமான ஒரு அனுபவமாக இருக்குது, என்ஜாய் பண்ணுறாங்க. ஆனால் அது வந்து உடம்பை வந்து பாதிக்குது. அந்த நேரத்துக்கு அவங்களுக்கு தெரியறது கிடையாது. அப்போ உணவில் வந்து நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த மாதிரி கண்ட கண்ட நேரத்தில் நம்ம சாப்பிடக்கூடாது.
ம்.
அதே போல் சாப்பிட வேண்டிய நேரத்தில் சாப்பிடணும். சில பேர் வந்து காலையில் உணவு வந்து ஸ்கிப் பண்ணிடுறாங்க. வேலைக்கு போகிற அவசரம், இல்லை ஸ்கூல் போகிறது, ஏதோ ஒரு காரணத்துக்காக ஸ்கிப் பண்ணுறாங்க. கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணக்கூடாது. காலையில் டிஃபன் வந்து கரெக்டாக நான் சாப்பிடணும். அந்த சாப்பிட்ற உணவு தான் அந்த ஹோல் டேக்கு உண்டான எனர்ஜியை நமக்கு கொடுக்கும். மதியானமும் அப்படி தான், கரெக்டான நேரத்துக்கு சாப்பிடணும். கரெக்டான நேரத்துக்கு சாப்பிடணும். இதை வந்து தவிர்க்கக்கூடாது. இதையும் அந்த நேரத்தில் ஃபாலோ பண்ணணும். அதே போல் பால் சார்ந்த உணவுகளும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா பால் வந்து என்னென்னா மந்தத்தன்மையை ஏற்படுத்தும்.
ஓகே.
அதுக்கு பதிலாக நம்ம வந்து லெமன் டீ, க்ரீன் டீ அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து சின்னதாக தலைவலி இருந்தாலும் உடனே அவங்க வந்து சூஸ் பண்ணுற ஒரு விஷயம் காஃபி சாப்பிட்லாம். ஆனால் அந்த காஃபி வந்து அதில் கெஃபைன்னு ஒரு விஷயம் இருக்குது.
ம்.
இந்த கெஃபைன்கிற விஷயம் வந்து தொடர்ந்து நம்மளை வந்து அடிக்ட் பண்ணும். அடிக்ட் பண்ணி நம்ம ஒரு காலகட்டத்தில் ஒரு த ஒற்றை தலைவலிக்கு ரொம்ப அதிகமாக நம்ம வந்து சஃபர் ஆகும்.
ம்.
அப்போ வந்து இந்த கெஃபைன் நம்ம உடம்புல சேராமல் நம்ம பார்த்துக்கணும். அதுக்கு பதிலாக தான் இந்த இந்த மூலிகை டீ இன்றைக்கி நிறைய அவைலபிளாக இருக்குது. அதை நம்ம வந்து தேடி போகலாம். பிராய்லர் சிக்கன் வந்து சாப்பிடக்கூடாது, முட்டை, இது எல்லாமே வந்து டைஜஷன் வந்து பாதிக்கும். மிக முக்கியமாக பிராய்லர் சிக்கன் வந்து நிறைய பிரச்சனைகளை கொண்டு வருது. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் ஒரு நியூஸ் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், நிறைய பேர் வந்து ஹோட்டலில் சாப்பிட்றதால மரணம் அடைகிறாங்க.
ம்.
ஏன்னா வந்து கெட்டு போன உணவுகளை வந்து சமைக்கிறாங்க. அவங்கள சொல்லி நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. நம்மளை நம்ம வந்து பாதுகாப்பாக இருக்கணும்னா வீட்லேயே நம்ம வந்து சமைச்சு சாப்பிடலாம். அந்த ஒரு பழக்கத்துக்கு நம்ம கண்டிப்பாக வரணும்.
மழை காலத்துல கொசுக்களும் அதிக தொல்லை கொடுக்கும். ஏன்னா பக்கத்துல ஆறு, கூம், இந்த பக்கத்துல இருக்கிறவங்க, பாலத்துக்கிட்ட இருக்கிறவங்களுக்குலாம் கொசு தொல்லை அதிகமா இருக்கும். அதை அதை எப்படி ப்ரிகாஷன் பண்ணிக்கிறது நம்ம?
ஆமாம், இயற்கை முறையிலேயே நிறைய விஷயங்கள் இந்த கொசு வராமல் தடுக்கலாம்.
ம்.
எப்படின்னா வேப்பெண்ணெய் பயன்படுத்தலாம்.
ம்.
இந்த லிக்விடேட்டர் இருக்குல்ல, அதில் வந்து இந்த வேப்பெண்ணெயை ஊற்றிட்டு நம்ம ப்ளக்கில் சொருகி ஆன் பண்ணிட்டோம்னா அதுலேருந்து வரக்கூடிய அந்த புகை வந்து கொசுக்களை வந்து விரட்டக்கூடிய தன்மை இருக்குது.
நம்ம நார்மலா யூஸ் பண்ற லிக்விட்ல இந்த வேப்பெண்ணெய் ஊற்றி ம்
ஆமாம், யூஸ் பண்ணலாம். இல்லை சில பேருக்கு அப்படி யூஸ் பண்ண விருப்பம் இல்லை அப்படி சொல்கிறவங்களுக்கு வேப்பெண்ணெயில் தீபம் ஏற்றி வைக்கலாம்.
ம்.
அதோட அந்த புகையும் அந்த காற்றும் கொசுக்களை விரட்டி அடிக்கும். வேற என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, வேப்பிலை, முற்றின வேப்பிலை அப்புறம் தேங்காய் நார் ரெண்டுத்தையும் கலந்து அதை வந்து பற்ற வச்சு அதில் வரக்கூடிய புகை வீடு ஃபுல்லாக நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணோம்னா கண்டிப்பாக கொசுக்கள் வந்து வரவே வராது.
ம். ஸோ அந்த கொசுக்கள்னால மழை காலத்துல என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் வரும்? அதுக்கும் தோல் நோய்க்குமே சம்மந்தம் இருக்கா?
கண்டிப்பாக. ஏன்னா மழை காலத்தில் கொசுக்களோட உற்பத்தி ரொம்ப அதிகமாக இருக்கும், வேகமாக இருக்கும்.
ம்.
அதனால கொசுக்களால் பரவக்கூடிய மலேரியா போன்ற காய்ச்சல்கள் வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அப்போது வீட்டு பக்கத்துலேயே வந்து தண்ணி தேங்காமல் நம்ம பார்த்துக்கணும்.
ம்.
அது ரொம்ப ரொம்ப விஷயம். வீட்டை சுற்றி நம்ம சுத்தமாக வச்சுருக்கணும். அப்படி சுத்தமாக வச்சுருந்தா கொசுக்கள் உற்பத்தியை வந்து நம்ம தடுக்கலாம். அதே போல் இந்த மூலிகை புகையில் போட்டும் நம்ம கொசுக்களை தடுக்கலாம். கொசுக்கள் என்ன பண்ணுதுன்னா நமக்கு தொற்று நோய்களை வந்து கொண்டு வருது. அதனால் இந்த மாதிரி இயற்கையான விஷயத்தின் மூலமாக அதை தடுக்கலாம்.
நீங்க சொன்னீங்க இப்ப வீட்டை சுத்தி தண்ணி இருக்காம இது பார்த்துக்கணும்னு. ஆனா இப்ப இருக்கிற சூழ்நிலையில அது சாத்தியம் இல்லை. இப்ப வீட்டுக்குள்ளேயே நிறைய பேருக்கு தண்ணி ஏறிடுது. அவங்களுக்கு எந்தெந்த மாதிரி பிரச்சனைகள் வரும், எந்தெந்த நோய்கள் வரும், அதுல இருந்து எப்படி வீட்டுக்குள்ள தண்ணி வந்தே ஆகணுங்கிற ஒரு சூழ்நிலை, அதுல இருந்து அவங்க எப்படி தற்காத்துக்கலாம்?
முன்னாடி சொன்ன மாதிரி தான், நீங்கள் நம்ம வந்து கல்லுப்பை வந்து தண்ணியில் போட்டு அந்த தண்ணியை நம்ம குளிக்கலாம்.
ம். ம். ஓகே.
அது வந்து நமக்கு வந்து ரொம்ப ஒரு ப்ரொடெக்ஷனாக இருக்கும் இந்த காலகட்டத்தில்.
ம். ம்.
வேற என்ன பண்ணலாம்னா நம்ம வந்து ஊதுவத்தி ஏற்றி வைக்கலாம்.
ம்.
அதெல்லாம் வந்து சுற்றுப்புறத்தை வந்து தூய்மைப்படுத்தும். முக்கியமாக சந்தன ஊதுவத்தி ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு.
ம்.
இந்த மாதிரி விஷயங்களை வந்து பயன்படுத்தி இதுல இருந்து நம்ம தற்காத்துக்கலாம்.
மழைநீர் சேமிப்பு எவ்வளவு முக்கியம்?
ஆமாம், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ மழை பெய்யுது, எவ்வளோ வெள்ளம் வருது, ஆனாலும் வந்து வெயில் காலம் வரும்போது இந்த தண்ணி பிரச்சனை பற்றாக்குறை இருக்க தான் செய்யுது. அப்போ என்ன காரணம்? மழை வரும்போது மழை நீரை வந்து நம்ம சேகரிக்கிறதே கிடையாது. இன்றைக்கு இருக்கிற காலகட்டத்தில் மழை நீர் வந்து நிலத்துல அஞ்சு சதவீதம் தான் உறிஞ்சப்படுதான்.
ம்.
அந்த அளவுக்கு தான் பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஏன்னா நகரங்களில் வந்து வீடு வந்து நெருக்கமாக கட்டிக்கிட்டாங்க, தார் சாலையை போட்டாங்க, எங்கே போனாலும் சிமெண்ட்டு தரை தான், நிலத்து பகுதியில் தண்ணி வரத்துக்கே வாய்ப்பு இல்லாமல் மாதிரி ஆக்கிட்டாங்க.
ம்.
இப்போ இப்படி ஆனதால என்ன ஆகுதுன்னா நிலத்தடி நீரை வந்து மட்டம் குறைஞ்சி போயிடுச்சு. அப்போ நிலத்தடி நீர் மட்டம் ரொம்ப அதிகமாக இருந்தால் தான் நமக்கு வந்து இந்த நீர் பற்றாக்குறை இல்லாமல் நம்ம பார்த்துக்க முடியும். அதே மாதிரி கடலோர பகுதிகளில் வந்து இந்த ஆழ்துளை மூலமாக ரொம்ப அதிகமாக போகிறதால அந்த கடல் நீர் வந்து நம்ம குடிநீரோட கலந்து வந்துடுது.
ம்.
அப்போ இதெல்லாம் தடுக்கிறதுக்கு வந்து மழை வெள்ளத்தை தடுக்கிறதுக்கு ஒவ்வொரு வீட்லேயும் மழைநீர் சேகரிப்பு தொட்டி வந்து கண்டிப்பாக கட்டாயம் நீங்கள் பண்ணியிருக்கணும். இது வந்து உங்களுக்காகவும் சரி சமுதாயத்துக்காகவும் நீங்கள் செய்கிற மிகப்பெரிய ஒரு சேவை. மழைநீர் சேகரிப்பு கண்டிப்பாக செய்ய வேண்டியது.
மிகவும் இன்ஃபர்மேட்டிவாக இருந்தது நீங்கள் சொன்னது எல்லாமே. உங்கள் நேரத்திற்கும் கருத்துக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி.